செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஓதும் காதல் கீதம், அத்தியாயம் 5. வேரோட வெறுத்துருவியா என்று மரத்த குரலில் கேட்டவன், உன்னால் அது முடியுமா என்று சட்டென்று சீண்டலுக்கு மாறி கேட்டான். அவளை தொட முயன்று கொண்டு இருந்தவனுக்கு தும்மல் வருவது போலிருக்க அவளின் முன் தும்மாமல் இருக்க தொடும் முயற்சியை கைவிட்டு போய் கட்டிலில் அமர்ந்து கொண்டான். அவனின் சீண்டலில் கடுப்படைந்தவள், என்ன கேலி பண்றீங்களா பருதி என்று கேட்டாள். கேலி பண்றனா என்று உதட்டை சுழித்து கேட்டவன், அக்மார்க் உண்மைய சொல்லிட்டு இருக்கேண்டி நர்சே என்றான். ஆமா, பெரிய அக்மார்க் உண்மைய கண்டுட்டீங்க என்று எரிச்சல் அடைந்தாள். பின்ன இல்லையா எனும் போதே ஹச் என்றான். கண்டிப்பா இல்ல. எப்படி உங்களை என்னால காதலிக்க முடிஞ்சதோ அப்படி என்னால உங்களை வெறுக்கவும் முடியும். பண்ணி காட்டட்டுமா என்று சவால் விட்டாள். எதுக்கோ எதுக்கோ அச்! முழுதாக பேச விடாமல் தும்மல் வர அவ்வளவு நேரமும் அவன் மீதிருந்த கோபத்தில் கண்டுகொள்ளாதவளுக்கு அப்பொழுதுதான் அவனின் தொடர் தும்மல் கருத்தில் பட்டது. அதற்குள் மூக்கை தேய்த்துவிட்டு சமாளித்தவன், எதுக்கும் எதுக்கும் முடிச்சு போடுற, விரும்பியதை விட வெறுப்பது அவ்வளவு ஈஸின்னு நினைச்சியா என்று கேட்டான். ஓஹோ, அனுபவம் பேசுது என்று அவனின் தும்மலை மறந்து நக்கலுடன் கேட்டாள். அவ்வளவு நேரமும் சற்று இலகுவாக இருந்தவனின் முகம் மாறியது. தாடியை நீவி விட்டவன் மீசை உணர்ச்சி வேகத்தில் துடித்தது. தாடியை நீவி கொண்டு இருந்தவன் கைகள் லேசாக நடுங்கின. கழுத்தை தாண்டி வளர்ந்திருந்த சிகையை கோபத்துடன் சிலுப்பிக் கொண்டான். என்னைய குத்தி காட்சியா அனலி என்று குரல் இறுக்கத்துடன் கேட்டான். நீங்க என்ன சொல்லி காட்டும்போது நான் உங்களை குத்தி காட்டுறதுல என்ன தவறு என்று அலட்சியமாக கேட்டாள். நான் இன்னொருத்திய காதலிச்சவன்னு தெரிஞ்சும் தானே நீ என்ன காதலிச்ச என்று கூர்மையாக கேட்டான். அதுதான் நான் செய்த பெரும் தவறு என்று அவள் முனக அது சரியாக அவனை பதம் பார்த்தது. அடுத்து பேச முடியாமல் தடுமாறியவனை தும்மல் பிடித்து கொண்டது. அதுவரை அவ்வப்போது தும்மிக் கொண்டு இருந்தவன் இப்போது தொடர்ந்து இடைவிடாமல் தும்மிக் கொண்டு இருந்தான். மூக்கு நுனி சிவந்து போக கண்ணில் கண்ணீரே தேங்கி நிற்க ஆரம்பித்தது.
தும்மலின் போது கண்ணீரும் தெறித்து விழ ஆரம்பிக்க அதுவரை அவளை சூழ்ந்திருந்த கோபம் போய் அவளிடம் பதற்றம் வந்து அமர்ந்து கொண்டது. பருதி, என்ன இது, இப்படி தும்முறீங்க என்று பதறி கணவனின் அருகில் வர முயன்றாள். அவனோ அவளை அருகில் வர விடாமல் தள்ளி நிறுத்தியவன் கட்டிலில் அமராமல் எழுந்து ஜன்னல் அருகில் சென்று நின்று கொண்டான். அவனின் காது மடல்களும் சிவந்திருப்பதை கண்டாள். அப்போது வெளியே ஒரு இடி விழ, மழையில நனைஞ்சிங்களா என்ன என்று கேட்க தலையை மட்டும் அசைத்தான். உங்களுக்கு தான் மழையில நனைஞ்சா சேராது தானே, அப்புறம் ஏன் நனைஞ்சிங்க? இதுல மூஞ்சு தலை நிறைய முடி வேற என்று அதட்டி கொண்டே அவளின் முதலுதவி பெட்டியில் ஒரு மாத்திரையை தேடி எடுத்து வந்தாள். இந்தாங்க, இந்த மாத்திரையை போடுங்க என்று அவனிடம் நீட்டியவள் பாட்டிலில் இருந்த தண்ணீரையும் நீட்டினாள். அவனோ மறுப்பாக தலையை அசைத்து தும்மலின் பிடியில் சிக்கி போராடி கொண்டிருந்தான். வேண்டாமா, இன்னும் கொஞ்ச நேரம் இப்படி தும்மிக்கிட்டே இருந்தா கண்ணு முழி பிதுங்கி வெளியே வந்துவிட போகுது. முதல்ல இந்த மாத்திரையை புடிங்க என்று அவன் கையில் திணிக்க, போடி ஒண்ணு வேணாம் தும்மலுக்கிடையே சொன்னவாறு அவள் கொடுத்த மாத்திரையை தூக்கி கட்டில் மீது போட்டான். உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? பாவமேன் மாத்திரை கொடுத்தா தூக்கி போடுறீங்க என்று கத்தினாள். நான் வெறும் மாத்திரையை தான் தூக்கி போட்டேன். ஆனா நீ என்னையவே வேண்டாம்னு தூக்கி போட்டுட்டு வந்துட்ட. என்ன வேண்டாம்னு தூக்கி போட்டு வந்தவளுக்கு இப்ப மட்டும் என்ன அக்கறை என்று கேட்டான். அதை பேசுவதற்குள் அவனுக்கு 4-5 தும்மல் தொடர்ந்து வந்துவிட்டது. அவன் சொல்லி காட்டிய பிறகுதான் தான் அவனை விட்டு பிரிந்து வந்ததே ஞாபகத்தில் வந்தது. அவசரப்பட்டு விட்டோமோ என்று அவஸ்தையுடன் உதட்டை கடித்து கொண்டாள். ஆனால் கணவன் கண்முன் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் அதுவும் ஒரு செவிலியாக இருந்து கொண்டு அவன் கஷ்டத்தை கண் முன்னால் இருந்து அவளால் கண்டு கொண்டு அமைதியாக இருக்க முடியவில்லை. இப்போதும் அருகில் சென்று அவனுக்கு உதவி செய் என்று அவள் மனம் கட்டளையிட்டு கொண்டு இருக்கும்போது தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு இருப்பதே அவளுக்கு பெரும் பாடாக இருந்தது. இன்னும் அவன் தும்மிக் கொண்டு இருக்க தன் தயக்கத்தையும் மீறி அவன் அருகில் செல்ல முயன்றாள். பக்கத்துல வராத என்று அவளை தள்ளி நிறுத்தினான். இவ்வளவு தும்மல் போடுவது நல்லதில்லைங்க, நீங்க உடனே மருந்து எடுத்தாகணும் என்றாள் தவிப்புடன். கணவன் காது கேட்காதது போல் நிற்க என்ன செய்வது என்று புரியாமல் நின்றாள் மனைவி. அப்போது அந்த அறையின் கதவு தட்டப்பட வேகமாக சென்று கதவை திறந்தாள் அனலிகா. என்னடி ஒரே தும்மல் சத்தமா கேக்குது, என்ன ஆச்சு என்று கேட்டவாறு நின்றிருந்தார் சரண்யா. எல்லாம் உங்க மாப்பிள்ளதான் மழையில நனைஞ்சிருக்காரு, அது சேராம போய் இப்படி தும்மிக்கிட்டு இருக்காரு என்றாள் சலிப்பாக. நீ ஏதாவது மருந்து கொடுக்க வேண்டியது தானே என்ற அன்னையின் கேள்விக்கு பதிலாக அவளின் கண்கள் கட்டிலில் கிடந்த மாத்திரையை நோக்கின. மகளின் பார்வையை தொடர்ந்தவருக்கும் மாத்திரை கண்ணில் பட ஜன்னல் பக்கம் திரும்பி நின்றிருந்த மாப்பிள்ளையையும் மாத்திரையையும் மாறி மாறி பார்த்தவருக்கு கணவன் மனைவிக்குள் ஏதோ பிணக்கு என்று உறுதியாகி போனது.
மாத்திரை போடுங்க மாப்பிள, தும்முறன்னு நெஞ்ச வேற பிடிச்சுக்கிறீங்க, உடம்புக்கு எதுவும் செய்ய போகுது, நான் போய் தைலம் எடுத்துட்டு வரேன் என்றவர், உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோடி, முதல்ல மாப்பிள்ளைய பாரு என்று மகளிடம் கண்டிப்புடன் சொல்லிவிட்டு நகர்ந்தார். கதவை லேசாக சாற்றிவிட்டு வந்தவள் தன் கோபம் தயக்கத்தை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு அவனை நெருங்கியவள், இங்க பாருங்க, அம்மா சொன்ன மாதிரி நம்ம சண்டையெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தள்ளி வச்சுட்டு இந்த மாத்திரையை போடுங்க என்று அதட்டினாள். வாயை திறக்காமல் தன் அருகில் நெருங்கி நின்ற மனைவியை தீர்க்கமாக பார்த்தான் பருதிவேந்தன். அவளின் வயிறு அவனை உரசி கொண்டு இருக்க தந்தைக்கும் பிள்ளைக்குமான பிணைப்பு மட்டும் எந்தவித தடங்களும் இல்லாமல் இறுகி கொண்டு இருந்தது. தன் பிள்ளை என்று ஒரு நொடி கண்ணை மூடி அந்த பிணைப்பின் இதத்தை ரசித்தான். மாத்திரையை கொடுக்க வந்தவள் தன் வேலையை மறந்து அவன் முகம் பார்த்தவாறு அப்படியே தன்னை மறந்து நின்று விட்டாள். மூடியிருந்த அவனின் கண்களை கண்டவளுக்கு முன்பு ஒரு நாள் இப்படி அவனை கண்ணை மூட வைத்து பரிசு தருவதாகச் சொல்லி அவள் சொன்னதும் அவன் கேட்டதும் அதன் பின் நடந்ததும் நினைவலையில் தவழ்ந்தன. அந்த நினைவலையின் மோன நிலையில் அவள் தவழ்ந்து கொண்டு இருக்க கண்ணை திறந்து அவளின் முகத்தை காதலுடன் பருகி கொண்டு இருந்தவனை கவனிக்க மறந்து போனாள். அவளின் மோன நிலையையும் அவளின் நெருக்கமும் அவளை அப்படியே அள்ளி கொள்ளச் சொல்லி அவன் கைகளுக்கு கட்டளையிட்ட மனதை மட்டுமல்லாது தன் கைகளையும் அடக்கி கால் சட்டைக்குள் விட்டு கொண்டான். அந்த நிலையை நீடிக்க விடாமல் மீண்டும் கதவு தட்டப்படும் சப்தம் கேட்க தனது மோன நிலையிலிருந்து தலையை உதறி வெளியே வந்தவள் போய் கதவை திறந்தாள். இந்தா தைலம், மாப்பிள்ளை கை கால்ல சூடு பறக்க தேய்ச்சி விடு, இதுல பால் இருக்கு, இதை குடிக்க வச்சுட்டு மாத்திரைய கொடு என்று இரண்டையும் நீட்டி கொண்டு இருந்தார் சரண்யா. தைலம் எல்லாம் வேண்டாமா, மாத்திரை கொடுக்கறேன், அதுலயே கொஞ்ச நேரத்துல சரியாகிடும் என்ற மகளை முறைத்தார். அவள் சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே அவன் உள்ளே இரண்டு தும்பல் போட்டு விட்டான். நீ என்ன மந்திரக்கோலா போட போற, சட்டுன்னு நிக்க, மாத்திரை வேலை செய்ய கொஞ்ச நேரம் எடுக்கும், நான் சொன்னதை செய், உடனே விடுதா இல்லையான்னு பாரு என்று அதட்டி இரண்டையும் அவள் கையில் திணித்துவிட்டு அகன்றார். இது மட்டும் மந்திரக்கோலா என்ன என்று தன் கையில் இருந்தவைகளை பார்த்து முனகிக் கொண்டே சென்றாள். பாலை முதலில் அவன் கையில் கொடுத்து பருகச் சொன்னாள். அவன் மறுக்க முறைத்து கொண்டே அவனின் உதட்டில் டம்ளரை வைத்து அழுத்தி அவனை பாலை பருக வைத்தாள். அவன் பருகி முடித்ததும் மாத்திரையையும் வம்படியாக அவன் உதட்டில் வைத்து அழுத்தி வாயில் போட்டு முழுங்க வைத்தாள். பின் தைலத்தை அவன் கையில் திணித்து, நீங்களே தேங்க என்றாள். தைலத்தையும் அவளையும் ஒரு பார்வை பார்த்தவன், நானே தேய்ச்சிக்க சொல்லியா அத்தை கொடுத்துட்டு போனாங்க, என்று எகத்தாளமாக கேட்டான். நானே தேய்ச்சி விடணும்னு வேற ஆசை இருக்காக்கும் என்று அவளும் நக்கலாக கேட்க, என்னடி மாப்பிள்ளைக்கு தைலம் தேய்ச்சி விட்டியா? குறுக்கே புகுந்தது மூன்றாவதாய் சரண்யாவின் குரல். இந்த அம்மா வேற என்று அலுத்து கொண்டவள், படுங்க தைலம் தேய்க்க என்று அவனை அதட்டினாள். புருஷனுக்கு எவ்வளவு மரியாதை என்று நொடித்து கொண்டே மறுப்பு சொல்லாமல் படுத்து கொண்டான். அவன் அருகில் அமர்ந்து முதலில் அவனின் உள்ளங்கையில் தைலத்தை தேய்த்து விட்டவள் பின் உள்ளங்கால்களில் சூடு பறக்க தேய்த்து விட்டாள். மாத்திரை போட்டது, சூடான பால் குடித்தது என்று ஏற்கனவே அவனுக்கு சற்று குறைந்திருந்தது. ஆனால் தொடர் தும்மலால் சோர்ந்து போயிருந்தான். அவனின் மாநிறம் மேலும் சிவந்து போயிருந்தது. மார்பு கூட ஒரு மாதிரி வலி கொடுப்பது போல் இருந்தது. மெல்ல மார்பை நீவி விட்டு கொண்டான். அதை கண்டவள் காலில் தேய்த்து விட்டுவிட்டு இன்னும் நெருங்கி அமர்ந்து மார்பிலிருந்த அவன் கையை எடுத்து விட்டவள் அவன் சட்டையின் மேல் 3 பட்டன்களை விடுவித்தாள். கொஞ்சமா தும்மணும் என்னவோ மூக்கே அந்து விழுகிறது போல அவ்வளவு தும்பல் போட்டா நெஞ்சு மட்டுமா வலிக்கும்? அவ்வளவும் தான் வலிக்கும். அதட்டலும் பொறுமலுமாக மார்பில் அழுத்தி தைலத்தை தேய்த்து விட்டாள். திட்டாம வைத்தியம் பாரடி நர்ஸே என்றான் நமட்டுச் சிரிப்புடன். திட்டுறதா? நீங்க செய்ததுக்கு உங்களை இன்னும் அடிக்காம விட்டுருக்கனேன்னு சந்தோஷப்படுங்க என்றாள் கடுப்புடன். அப்படி நான் என்ன செஞ்சேன்? ஆழ்ந்த குரலில் அவன் கேட்க மீண்டும் வாயை இறுக மூடிக்கொண்டவள் உரோமங்கள் அடைந்திருந்த அவனின் மார்பில் இன்னும் வேகமாக தைலத்தை தேய்த்தாள். அவள் தேய்த்த வேகத்தில் உரோமங்கள் சுருண்டு சுள்ளென்று வலியை கொடுத்தது என்று அவன் முனக அவன் வலி உணர்ந்து தேய்க்கும் வேகத்தை குறைத்தாள். அவன் பார்வை இப்போது மனைவியின் முகத்தை தேனியாய் மொய்த்தது. சற்று நேரத்திற்கு முன் விவாகரத்து கொடுத்தாலே ஆகிற்று என்று அவனிடம் சண்டை போட்டு வந்தவள் இப்போது அதையெல்லாம் மறந்தவள் போல் அவனின் உடல் நலனில் அக்கறை கொண்டு திட்டிக் கொண்டே என்றாலும் வைத்தியம் பார்க்கிறாள். நிச்சயமாக ஒரு செவிலியாய் அவள் உதவி செய்யவில்லை என்று அவனால் நன்றாகவே உணர்ந்து கொள்ள முடிந்தது. காதலியாய் உரிமை உள்ள மனைவியாகத்தான் அவனுக்கு சேவகம் செய்து கொண்டு இருக்கிறாள் என்று அவள் உணராமல் போனாலும் அவனால் உணர முடியாமல் போகுமா என்ன? தன் வாழ்க்கையே ஒரு புள்ளியில் நின்றுவிட்டது என்று அவன் நினைத்த நேரத்தில் அந்த ஒற்றை புள்ளியிலிருந்து கோடு இழுத்து அவன் வாழ்க்கையை அழகிய கோலமாக்கியவள் அவள். அவளின் சொந்த பந்தங்கள் கூட அவளின் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த போது இவன்தான் தனக்கு வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து ஏன் அவனிடமே சண்டையிட்டுத்தான் அவனை மனம் முடித்து கொண்டாள். அப்படி போராடி மனம் முடித்து தன்னுடன் ஊனும் உயிருமாய் வாழ்ந்துவிட்டு இப்போது விவாகரத்து என்று வந்து நிற்கிறாள். மனைவியை எப்படி சமாளிக்க போகிறோமோ என்று அவன் பயந்து கொண்டே தான் அங்கே வந்தான். ஆனால் அவனின் உடல்நிலை அவன் பயத்தையும் சற்று முன் இருந்த சூழ்நிலையையும் முற்றிலும் மாற்றியிருந்தது.
மார்பில் தைலம் தேய்த்தது மட்டுமில்லாமல் இன்னும் ஈரப்பதமாய் இருந்த அவனின் தாடை உரோமத்தை துவாலை எடுத்து வந்து துவட்டி விட்டாள். தலை காய்ந்து விட்டதா என்று விரலால் அலைந்து பரிசோதித்தாள். அடர்ந்த கேசம் என்பதால் தலையிலும் இன்னும் ஈரம் கோர்த்திருந்தது. மூஞ்சு ஃபுல்லா காடு மாதிரி வச்சுக்கிட்டு தெரிய வேண்டியது. அப்புறம் சளி பிடிக்காம என்ன செய்யும்? நான் முத முதலா பார்க்கும்போது அளவா முடி வெட்டி கிளீன் ஷேவ் செய்து மீச மட்டும் தூக்கலா அழகா இருந்த மூஞ்சி எங்க, இந்த மூஞ்சி எங்க? அமேசான் காட்டுக்குள்ள நுழைஞ்சது மாதிரி மீசை எது, தாடி எது, தலைமுடி எதுனே தெரியல. நான் ஒரு லூசு. இந்த ஆளு லவ் ஃபெயிலியர்ல தாடி வளர்த்துட்டு திரியும் போதாவது சுதாரிச்சிருக்கணும். அப்ப விட்டுட்டேன், இப்ப அவஸ்தைப்படுறேன் என்று அவள் பாட்டுக்கு புலம்பி தள்ள கொர் கொர் என்று எசப்பாட்டு தான் வந்தது. அவளின் புலம்பல் அவனுக்கு தாலாட்டாக இருந்தது போலும். அவள் தலையை இதமாக அலைந்து காய வைத்துக் கொண்டிருக்கும் போதே அவன் கண்கள் சொருகி உறக்கத்தை தழுவியிருந்தான். அட பாவி மனுஷா என்பது போல் அவனை பார்த்தவளுக்கு அவன் தூங்கிவிட்டதும் இன்னும் வசதியாக போனது போலும் இன்னும் நன்றாக அவனின் தலை கேசத்தை கோதுவிட்டவளின் முகத்தில் வழிந்தது நேசம். அவளின் மனத்தில் ஏதேதோ நினைவுகள், நிகழ்வுகள். நினைவுகளின் கணம் பலமாய் அதனுள்ளே அவளை அமிழ்த்தியது. உள்ளம் நினைவுகளில் சஞ்சரித்துக் கொண்டு இருக்க அவளின் ஒரு கரமோ அவன் கேசத்தையும் மற்றொரு கரமோ தன் மணி வயிற்றையும் இதமாக தடவி கொண்டு இருந்தது. பிள்ளையை வயிற்றிலும் கணவனை மனத்திலும் சுமந்து அமர்ந்திருந்தவளின் நினைவுகளை கலைப்பது போல் அவளின் அன்னை குரல் கொடுத்தார். இந்த அம்மா என்ன இன்னைக்கெல்லாம் கரடி வேலை பார்க்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்களா என்று புலம்பிக் கொண்டே எழுந்து சென்று கதவை திறந்தாள். என்னம்மா என்று அழுத்தபடி கேட்டாள். மாப்பிள்ளை இப்போ எப்படி இருக்காரு என்று கேட்டார் சரண்யா. அவருக்கு என்ன, நல்லா இருக்காரு, நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாரு என்றாள். தூங்கிட்டாரா? இன்னும் நைட் சாப்பாடு சாப்பிடவே இல்லையேடி என்று வருந்தினார். அவ்வளவு தும்மல் போட்டதுல டயர்ட் ஆகிட்டாருமா, நடுவுல எழுந்தா கொடுக்கலாம், இப்ப எழுப்புனா திரும்ப தும்மல் வந்தாலும் வந்துரும், இதுக்கு மேல தும்பல் வந்தா தாங்க மாட்டாரு, இப்பவே உடம்பு கதகதப்பாதான் இருக்கு, ஃபீவர் வந்தாலும் வரலாம் என்றாள். என்னடி இப்படி சொல்ற, நீதான் மாத்திரை கொடுத்தியே, அது இன்னும் 4 மணி நேரத்துக்கு தாமா கேக்கும் என்றாள். என்ன மாத்திரை கொடுத்தியோ போ என்று அவர் குறையாக அலுத்து கொள்ள அன்னையை முறைத்து பார்த்தாள். சரி சரி, நீயாவது சாப்பிட்டியா இல்லையா? மாப்பிள்ளை கிட்ட அப்பவே கொடுத்து விட்டேனே என்று பேச்சை மாற்றினார். இன்னும் சாப்பிடலாமா? இனிதான் சாப்பிடணும். அது ஆறி போயிருக்குமேடி, அந்த தட்டை எடுத்து கொடு, சூடா வேற கொண்டு வரேன். திரும்ப எதுக்கு உங்களுக்கு இன்னொரு வேலை, நான் அதையே சாப்பிட்டுக்கிறேன். உங்க மாப்பிள்ளைக்கு மட்டும் தனியா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு படுங்க, அவர் எழும்போது நான் பாத்துக்கிறேன் என்றாள். சரி, ஹாட் பாக்ஸ்ல எடுத்து வைக்கிறேன் என்று அவர் நகர அம்மா, வேலை விஷயமா அகமதாபாத் போன அண்ணா எப்ப வரான் என்று கேட்டாள். கிளம்பிட்டேன்னு போன் போட்டான் அனலி, விடிய காலையில வந்துருவான். சரி, நீ போய் சாப்பிட்டுட்டு படு என்று சென்று விட்டார். மகள் பெட்டியை தூக்கி கொண்டு வந்ததும் என்னென்னவோ நினைத்து பயந்து போயிருந்தார். இப்போது அவள் கணவனுக்கு வைத்தியம் பார்த்ததும் அவனை எழுப்ப வேண்டாம் என்று அக்கறை காட்டியதும் நாம் பயந்தது போல் ஒன்றுமில்லை, கணவன் மனைவிக்குள் சிறு ஊடலாக இருக்கும் என்று நினைத்து திருப்திப்பட்டு கொண்டு நிம்மதியுடன் உறங்க சென்றார் சரண்யா. அன்னை சென்றதும் கதவை அடைத்துவிட்டு உணவை எடுத்து உண்டு முடித்துவிட்டு படுக்கைக்கு வந்தாள் அனலிகா. மேலே ஓடிக்கொண்டிருந்த காற்றாடியின் உபயத்தால் உரோமங்கள் காற்றில் அலைபாய நிம்மதியாய் உறங்கிக் கொண்டு இருந்தான் பருதிவேந்தன். அவனின் முகத்தை கூர்ந்து பார்த்தவள், நான் என்னென்ன முடிவெல்லாம் எடுத்து வச்சிருக்க, அதையெல்லாம் தூக்கி தள்ளி வைக்க வச்சுட்டு இப்போ ஒண்ணு மரியாதை பச்சை புள்ள போல தூங்குறாரு பாரு என்று கணவனை திட்டிக் கொண்டே அவனின் அருகே படுக்கையில் சாய்ந்தாள் அனலிகா. அதை உறக்கத்திலும் உணர்ந்தவன் போல் சில நொடிகளிலேயே அவளை தன் கைகளுக்குள் கொண்டு வந்து அணைத்தவாறு சுகமாக நித்திரையை தொடர்ந்தான் பருதிவேந்தன். தன் கோபதாபங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அவனின் மார்பில் அழுத்தமாக முகத்தை புதைத்து கொண்டு நித்திரையை தழுவ முயன்றாள் அனலிகா.